SimpleTamilஇன் அன்பு வணக்கங்கள். ண எங்கே வரும்? டண்ணகரம் என்றால் என்ன? இலகு வழியில் கற்றுக்கொள்வோம். ந வரிசை எழுத்துகள் எவை? ந தொடக்கம் நவ் வரையான உயிர்மெய் எழுத்துகளும் இன் என்ற மெய்யெழுத்தும் சேர்ந்தது ந வரிசை எழுத்துகளாகும். இதனை நகர வரிசை என்று கூறுவர். சுருக்கமாக நகரம் என்போர். மூன்று சுழி நகரம் எவ்வாறு உச்சரிக்கப்படுகிறது? மூன்று சுழி நகரம் வாயின் அன்னத்தின் நடுப்பகுதியை நாக்கின் நுனிப்பகுதி வருடும் பொழுது எழுப்பப்படுவது ந. மூன்று சுழி ந வரிசை எழுத்துகளாகும். இண் மூன்று சுழி இண் மெய்யெழுத்து கூட இவ்வாறு உச்சரிக்கப்படும். எங்கே ஒரு தடவை சொல்லி பார்ப்போம். ந ந இண் இண். நகர வரிசை உயிர்மெய் எழுத்து ஒரு சொல்லின் ஆரம்ப எழுத்தாக வராது, ஆனால் ஒரு சொல்லின் இடையில் வரும். உதாரணம் கணம், கணீர், பூநூல். இங்கு மூன்று சுழி ந வரிசை உயிர்மெய் எழுத்துகள் ஒரு சொல்லின் இடையில் வந்திருப்பதை அவதானிக்கலாம். அதே போன்று ஒரு சொல்லின் முடிவிலும் நகர வரிசை உயிர்மெய் எழுத்துகள் இடம்பெறும். உதாரணம் பனி, கணு, ஆனை. இங்கு பார்த்தீர்களானால் சொல்லின் முடிவில் வந்துள்ளது. இன் என்ற மெய்யெழுத்துக்கு அருகில் நகர வரிசை உயிர்மெய் எழுத்துகள் வரலாம். எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். கண்ணன். இங்கு பார்த்தீர்களானால் இன் என்ற மெய்யெழுத்து அல்லது ஒற்றெழுத்து இருக்கிறது. அதற்கு அருகில் மூன்று சுழி நகர வரிசை உயிர்மெய் எழுத்து இடம்பெற்றுள்ளது. கண்ணீர். இங்கும் அதே போன்றுதான் இன் என்ற ஒற்றெழுத்து, அதற்கு அருகில் மூன்று சுழி நீ என்ன உயிர்மெய் எழுத்து வந்துள்ளது. தண்ணீர், கண்ணொளி. கண்ணொளியை பார்த்தீர்களானால் இன் என்ற ஒற்றெழுத்துக்கு அருகில் மூன்று சுழி நகர வரிசை உயிர்மெய் எழுத்து இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு கூட நாம் எழுதும் சொற்களின் எழுத்துப்பிழைகளை தவிர்த்து கொள்ளலாம். டண்ணகரம் என்றால் என்ன? கீழ்வரும் எடுத்துக்காட்டுகளை பாருங்கள். அண்டம், மண்டபம், கொண்டாட்டம், வண்டி, வண்டு. மூன்று சுழி இன் என்ற ஒற்றெழுத்துக்கு அருகில் ட வரிசை எழுத்துகள் வருவதை அவதானிக்கலாம். பாருங்கள், அண்டம் என்பதில் ட, கொண்டாட்டம் என்பதில் டா, வண்டி என்பதில் டி, வண்டு டு. இதிலிருந்து நாம் ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இன் என்ற ஒற்றெழுத்துக்கு அருகில் ட, டா, டி, டி, டு, டு டகர வரிசை எழுத்துகள் இடம்பெறும். அதே நேரம் நாம் க, ங, ச, ஞ, ட, ந டானாக்கு அடுத்து மூன்று சுழி ந, டன் நகரம். இந்த முறையிலும் நாம் எழுத்துப்பிழைகளை தவிர்த்து கொள்ள முடியும். படத்தை பார்த்து பொருத்தமான எழுத்தை எழுதுக.
முதலாவது படம் அண்ணன். மூன்று சுழி இன் நகர வரிசைக்கு அடுத்து கோடு இடம்பெற்றுள்ளது. அங்கு வர வேண்டிய எழுத்து அது. மூன்று சுழி இன் ஒற்றெழுத்துக்கு அருகில் எப்பொழுதும் மூன்று சுழி உயிர்மெய் எழுத்தே இடம்பெறும். அன் நன் ந மூன்று சுழி ந. படம் இரண்டு கண்ணீர். காவுக்கு அடுத்து கோடிடப்பட்டிருக்கிறது. அதில் வர வேண்டிய எழுத்து அது பொருத்தமான எழுத்து. கோடுக்கு அடுத்ததாக மூன்று சுழி நீ என்ன உயிர்மெய் எழுத்து வந்துள்ளது. இப்போ எங்களுக்கு தெரியும் மூன்று சுழி எழுத்துக்கு முன்னால் மூன்று சுழி ஒற்றெழுத்து இடம்பெறும். கண் நீர். படம் மூன்று எண்ணெய். எங்களுக்கு ஒரு சிறு தகவல் இருக்கிறது. மூன்று சுழி இன் ஒற்றெழுத்து, அதற்கு அருகில் மூன்று சுழி உயிர்மெய் எழுத்து எண் நெய் நே. படம் நான்கு வெண்டைக்காய். வெண் கோடு இக்காய். இந்த கோட்டில் எது வரப்போகிறது? வெண் டை. ஏன் டை வருகிறது? மூன்று சுழி இன் ஒற்றெழுத்துடன் அருகில் வரும் எழுத்து டன் நகரம். இப்ப டன் வர ட வரிசை எழுத்துத்தான் அந்த கோட்டில் இடம்பெற போகிறது. வெண் டைக்காய் டை வெண்டைக்காய். படம் ஐந்து பல நிறங்கள் இருக்கிறது. பல நிறங்கள் இருந்தால் அதனை வண்ணம் என்று கூறுவோம். வண்ணம். வ கோடு நம் ந உயிர்மெய் எழுத்து மூன்று சுழி. அதற்கு முன்னால் எந்த எழுத்து வரப்போகிறது? மூன்று சுழி ஒற்றெழுத்து மெய்யெழுத்து வண்ணம். இவ்வாறு இலகுவான முறையில் நாம் எழுத்துப்பிழைகளை தவிர்க்க முடியும். உண்டியல். கோட்டில் எந்த எழுத்து வரப்போகிறது சொல்லுங்கள் பார்ப்போம். கோட்டுக்கு அருகில் டி டகர வரிசை டி இருக்கிறது. டகர வரிசைக்கு முதல் எது வரும்? டன்னகரம். இன் மூன்று சுழி ஒற்றெழுத்து இன். அடுத்த எண் தொண்ணூறு. தொன் கோடு ரு. கோட்டில் எது வரப்போகிறது? எப்பொழுதும் மூன்று சுழி எண் மெய்யெழுத்துக்கு அருகில் மூன்று சுழிதான் கட்டாயம் வரும். இப்போ தொன் நூறு மூன்று சுழி உயிர்மெய் எழுத்து தொண்ணூறு. அடுத்த படம் கூண்டு. கோட்டில் வர வேண்டிய எழுத்து எவ்வாறு தீர்மானிக்க முடியும்? கோட்டுக்கு அருகில் டு இருக்கிறது. டு ட டா டி டி டு டகர வரிசை டன் நகரம் கூண்டு.
கண்ணாடி. கண் இண் மெய்யெழுத்து, மூன்று சுழி இண். அதற்கு அருகில் வர வேண்டிய எழுத்தும் மூன்று சுழி உயிர்மெய் எழுத்து. கண் நாடி. இறுதிப்படம் அண்டை நாடு. கோட்டில் வர வேண்டிய எழுத்து அது. ஒரு சிறு உதவி எங்களுக்கு இருக்கிறது. இதுல கோட்டுக்கு அருகில் டை இருக்கிறது. டை டகரம். கோட்டில் வர வேண்டிய எழுத்து மூன்று சுழி எண் ஒற்றெழுத்து மெய்யெழுத்து. இவ்வாறு நாம் சில உத்திகளை கையாண்டு எழுத்துப்பிழைகளை தவிர்க்க முடியும். நன்றி, வணக்கம்.